வணக்கம் மக்களே, மைதானமே எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பியிருக்காங்க இந்த ஒரு வீரருக்காக. என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் போது இந்திய அணியுடைய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ரிஷப் பண்ட் கால் விரல்ல எலும்பு முறிவு ஏற்பட்ட போதிலும் நாட்டுக்காக மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சம்பவம் கிரிக்கெட் உலகுல பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய இந்த அசைக்க முடியாத தேசப்பற்று, அர்ப்பணிப்பு சமூக வலைதளங்கள்ல ரசிகர்களுடைய பாராட்ட பெற்று வருது. மான்செஸ்டர் ஓல்டு ட்ரஃபோர்ட் மைதானத்துல நடந்து வரக்கூடிய இந்த டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தின் போது கிறிஸ் வோக்ஸ் வீசிய யார்கர் பந்தை ரிவர்ஸ் ஸ்வீப் செய்ய முயற்சி பண்ணிருப்பாரு பண்ட். ஆனா பந்து குறி தவறி அவருடைய வலது கால் விரல பலமா தாக்கிருச்சு. வலியால துடிச்ச அவரு களத்திலேயே சுருண்டு விழுந்துட்டாரு. உடனடியா ரத்தம் கசிய தொடங்கி கால் வீங்கியதால அவரால எழுந்து நிக்க கூட முடியல. மருத்துவ குழுவினர் விரைந்து வந்து முதலுதவி கொடுத்ததுக்கு அப்புறம் கோல்ஃப் வண்டி மூலமா மைதானத்துல இருந்து அவர் வெளியே கூட்டிட்டு போகப்பட்டாரு. மருத்துவமனையில எடுக்கப்பட்ட ஸ்கேன் பரிசோதனையில அவருடைய கால் விரல்ல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு உறுதி பண்ணாங்க. இதனால அவர் குறைஞ்சது ஆறு வாரங்கள் ஓய்வுல இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காரு. இதன் காரணமா டெஸ்ட் தொடர்ல இருந்து அவர் விலகும் சூழல் உருவாகி இருந்துச்சு. இந்த நிலையில போட்டியுடைய இரண்டாம் நாள்ல இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட் இழந்து தடுமாறி வந்துட்டு இருந்தாங்க. ஜெய்ஷ்வால் ஐம்பத்தி எட்டு ரன்களுடனும், கே எல் ராகுல் நாற்பத்தி ஆறு ரன்களுடனும், சாய் சுதர்ஷன் அறுபத்தி ஓரு ரன்களுடனும், கேப்டன் சுப்மன் கில் பன்னெண்டு ரன்களுடனும், ஜடேஜா இருபது ரன்களுடனும் ஆட்டமிழக்க இந்தியா ரொம்பவே தடுமாறி வந்துட்டாங்க. இந்த தொடர் விக்கெட் இழப்பால இந்திய அணி தடுமாறி வந்ததால ரிஸ்க் எடுக்க நினைச்ச ரிஷப் பண்ட் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் கிட்ட தான் ஆட போறதா சொல்லிருப்பாரு. முதல்ல மறுத்த கம்பீர் அணியோட நலன் கருதி பண்ட்டுக்கு அனுமதியும் கொடுத்திருப்பாரு. யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில ரிஷப் பண்ட் திரும்பவும் பேட்டிங் செய்ய வந்தாரு. வலி நிவாரணிகளை எடுத்துக்கிட்டு உடைஞ்ச கால் விரலோட வலியையும் பொருட்படுத்தாம அணியோட நலனுக்காக அவர் களத்துக்குள்ள நுழைஞ்ச போது மைதானத்துல இருந்த ஒட்டுமொத்த ரசிகர்களும் சக வீரர்களும் எழுந்து நின்னு கரகோஷம் எழுப்பி அவருக்கு மாபெரும் வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த நெகிழ்ச்சியான காட்சியை கண்ட ரசிகர்கள் சமூக ஊடகங்கள்ல உணர்ச்சி பூர்வமான பதிவுகளையும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையான போராளி அப்படின்னும் தேசத்துக்காக எதையுமே செய்ய துணிந்தவர் அப்படின்னும் பல பேரும் புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. எக்ஸ் தளத்துல பதிவிட்ட ரசிகர்கள் ரிஷப் பண்டுடைய இந்த அர்ப்பணிப்பை பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குது, உங்களை மாதிரி ஒரு வீரர் இந்திய அணிக்கு கிடைச்சது வரோம் அப்படிலாம் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. கார் விபத்துல இருந்து மீண்டு வந்து மீண்டும் கிரிக்கெட் ஆடுவதே மிகப்பெரிய சவால். இந்த நிலையில தற்போது உடைஞ்ச விரலோட களமிறங்கி தன்னுடைய மன உறுதியையும் துணிச்சலையும் ரிஷப் பண்ட் நிரூபிச்சிருக்காரு. ஸ்பைடர்மேன் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படுற இவரு ஒரு நிஜ வாழ்க்கை சூப்பர் ஹீரோ அப்படின்றத இந்த சம்பவம் மீண்டும் ஒரு அழுத்தமா பதிவு செஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.